இருக்கீங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்துக்கள் பல. நீதிமானாக மாறும், நீதிமானாக மாற்றும் நீதிமொழிகள் 19வது அதிகாரத்தில் 19வது நாளாக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா, மாறுபாடான உதடுகள் உள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற தரித்திரனை வாசிக்கணும். மாறுபாடுனா பேசி மாறுபாடான பேசிட்டே இருப்பாங்க. அவனை காட்டிலும் தரித்திரனே வாசிக்கிறாங்க. உத்தமனா இருக்கணும். பேசுறது என்ன, பொய் பேசாம நீ கொடுக்குற பணம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாப்புல. இதை நம்பிட்டு நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க. இந்த நிலையில மாறுபாடான உதவி பேசக்கூடாது. நன்மை செய்யறேன்னு சொல்லி போட்டு நன்மை செய்யாமல் இருக்கக்கூடாது. நன்மை செஞ்சா நன்மை செய்யணும், இல்லைன்னு சொல்லிடணும், முதல்ல சொல்லிடணும், ஏன்னா முடியாது அப்படின்னு சொல்லணும். மாறி மாறி பேசக்கூடாது. இதுதான் சொல்றாரு. அதுக்கு வந்து ஒரு தரித்திரம் கூட வாசியாக இருக்கக்கூடாது. இப்போ நீதிமான்கள் என்ன பண்றாங்க, மாறுபாடு உதவி இல்லாமல் நீதியாக பேசுவாப்புல, நியாயமாக பேசுவாங்க, நீ செய்யறதை செய்வாப்புல. அப்ப மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சோம்பல் தூங்கி விழ பண்ணும், அசதியானவன் பட்னியாக இருப்பான். சோம்பல் பண்ணி தூங்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவன் பட்னியாக தான் இருப்பான். சாப்பிட முடியுமா? அதை பார்த்தா இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, சோம்பேறி தன் கையை களத்தில் வைத்து அது திரும்ப தன் வாயிலண்டே எடுக்காமல் இருக்கிறான்னு சொல்றாங்க. சோம்பேறி என்ன பண்றான், களத்தில் கை வச்சிருப்பான், ஆனால் சாப்பிட மாட்டான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் பிச்சை எடுத்திருந்தானம்மா, அவங்ககிட்ட போய் ஒருத்தர் பார்த்துட்டு என்ன பண்ணா, ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு போயிட்டாராம்மா. போயிட்டு திரும்பி வந்து பார்க்குறாராம். திரும்பி வந்து பார்த்தா அந்த வாழைப்பழம் அப்படியே இருக்குது, அப்படியே உட்காந்துருக்கானாம். ஏன்டா சாப்பிடல, என்ன ஒழிச்சு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னா. இந்த மாதிரி கொடுக்க தான் முடியும். ஆனால் இந்த மாதிரி சோம்பேறிகள் இருந்தால் எப்படி இருக்க முடியும்? நாடு உருப்படி ஆகுமா? அப்போ என்ன பண்ணணும், நம்ம தேவனுக்கு பிரியமான காரியங்களை சோம்பல் பண்ணக்கூடாது. சோம்பல் இல்லாமல் தூங்கி விழுகாமல் சுறுசுறுப்பாக இருக்கணும். நமக்கு ஆண்டு சின்ன வேலை கொடுத்தாலும் சரி, அதை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சு பாருங்க. அப்போ கையின் பிரயாசங்களை ஆண்டவர் என்ன பண்ணுறார், ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைக்கு இறங்கணும். ஏழை பிச்சைக்காரன் கேட்டான்னு என்ன பண்ணுவாங்க, நம்ம கொடுக்கணும், நம்மகிட்ட இருக்கதை கொடுக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ பணம் வச்சிருப்பான், கோடிக்கணக்கு பணம் வச்சிருப்பான், ஏழைக்கு கொஞ்சமாச்சும் கொடுப்பானா? ஏழைக்கு கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டான். அவனே சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பான். ஆயிரக்கணக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவானுங்க. ஆனால் ஒரு ஏழைக்கு பணம் இதை செலவு பண்ண மாட்டான். ஒரு ஏழைக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டான். அப்படி ஏழைக்கு இறங்கி பாருங்க, தேவன் உங்களுக்கு ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருப்பார். தேவனுக்கு இறங்கி பாருங்க. அதுக்கு சொல்றாரு, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கணுமா. கர்த்தர் கடன் கொடுத்த கர்த்தர் என்ன பண்ணுவார், திருப்பி கொடுக்காம விடுவாரா? ஏமாத்தி போவாரா? போக மாட்டார். அவர் என்னங்க திருப்பி நூறத்தனையாக கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் நம்முடைய தேவன். அதுக்கு என்ன ஏழைக்கு இறங்க வேண்டியதாக இருக்குது. உன் அந்நிய காலத்தில் நீ ஞானம் உள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்தியை ஏற்றுக்கொள்ளாரு. நீ அந்திம காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஆலோசனை கேட்கணும், புத்தியாக நடந்துக்கணும். கடைசி காலத்தில் என்ன பண்ணணும், அப்பவுமே நான் வீராப்பா பேசி அப்போவே நம்ம முதல்ல எப்படி இருந்தோம் அதே மாதிரி வீராப்பா இருப்போம்னு இருக்கக்கூடாது. அப்போ ஆலோசனை கேட்கணும். மற்றவங்களோட ஆலோசனைப்படி நடக்கிறப்போ உங்களுக்கு தேவன் சகல ஆசீர்வாதத்தால் நிரப்புவாராக. தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் லட்சையும் அவமானத்தையும் உண்டாக்குற மகனாக இருக்கிறான். தன் தாயை தகப்பனை கொள்ளையடிக்கிறது, தகப்பன் வச்சது சொத்தெல்லாம் கொள்ளையடிக்கிறது.
ஏன் நீ எனக்கு உனக்கு வந்து பணம் இருக்கு, உனக்கு வந்து பணம் வேணும், பணம் வேணும், எல்லாமே இருக்கிற சம்பாதிச்சு எல்லாத்தையும் பிடிக்கிறது. அவனுக்கு பென்ஷன் இருந்தால் கூட அவனுடைய சம்பாத்தியம் பிடிப்பாங்க. தாய் என்ன பண்ணுவாங்க, துரத்தி விட்ருவாப்புல. நீ எதுக்கு வீட்டில் இருக்கிற, எனக்கு உனக்கு சாப்பாடு போடுறது கஷ்டமாக இருக்குன்னு துரத்தி விடுவாங்க. இவங்களையெல்லாம் என்ன பண்ணுவாப்புல, புத்தி அது அவள் எல்லாத்தையும் அவமானத்தையும் உண்டாக்குற மகனாக இருக்கும். அவன் தான் அவமானம் உண்டாக்குவான், மக்களுக்கு அவமானமாக இருக்கும். அவனை பார்த்தா எல்லாரும் என்னை கேவலமாக பேசுவாங்க. என் மகனை அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதங்களை நீ கேளாதேன்னு சொல்கிறார். அறிவை விட்டு விலகக்கூடிய போதகத்தில் நம்ம கேட்கக்கூடாது. அறிவு சார்ந்த போதத்தை நம்ம கேட்கணும். அறிவில்லாத முட்டாள்தனமானது, கேலியானது, கிண்டலானது இந்த வார்த்தைகளை நம்ம கேட்கக்கூடாது. கேட்காம இருந்தால் தான் நம்ம நீதிமானாக மாற முடியும். நீதிமான்கள் என்ன பண்ணுவாங்க, மற்ற முட்டாள்தனமான பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க, உபதேசத்தெல்லாம் கேட்க மாட்டாங்க, சோம்பேறித்தனமாக இல்லாமல் இருக்க மாட்டாங்க, சோம்பல் விழ மாட்டாங்க, மாறுபாடு உள்ள இதயத்தோடு பேச மாட்டாங்க, உயிரோடு கூட பேச மாட்டாங்க, நல்ல வார்த்தையை பேசுவாங்க. இது நிமித்தமாக தேவன் உங்களை நீதிமானாக மாற்றுவார். நீதிமானாக மாற்றி தேவன் உங்களுக்கு குறித்த காலத்தில் இந்த மாதிரி நீதிமொழிகளை கேட்கும் நிமித்தமாக நீதிமான் அதிக பெருகும் பொழுதாக கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, பூமியில சுதந்திரத்து பூமி களிப்பாக மாற்றும்படியாக தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.